சிம்பிளிஃபிகேஷனில் எக்ஸாம்பிள் அடிக்கடி கேட்கக்கூடிய ஒரு சில முக்கியமான சம்ஸ் பார்க்கலாம். First three by five power three into three by five power minus six equal to three by five power two x minus one எனில் எக்ஸின் மதிப்பு காண்கன்னு கேட்டிருக்காங்க. ஸோ இங்கே பாருங்கள், ஃபர்ஸ்ட்டு பேஸ் வேல்யூ, அதாவது அடிமானம் சேமாக இருக்குது. ஸோ நம்ம அந்த மாதிரி வந்துச்சுன்னா அதை விட்டுறலாம். மேலே பவர் பவர் வேல்யூ பாருங்கள், அடிமானம் சேமாக இருந்தால் அடுக்க கூட்டிக்கலாம். அப்போ இங்கே என்ன வரும்? த்ரீ மைனஸ் இங்கே மைனஸ் சிக்ஸ் இருக்குது, இந்த ஆண்ட சீக்குவல் டு இங்கே டூ எக்ஸ் மைனஸ் ஒன்று. ஸோ நெக்ஸ்ட்டு இந்த மைனஸ் ஒன்று இந்த பக்கம் கொஞ்சம் ப்ளஸ் ஒன் ஆகும். அப்போ த்ரீ ப்ளஸ் ஒன்று four minus six equal to two x. Minus சிக்ஸில் ஃபோர் போச்சுன்னா minus two equal to two into x. இந்த டூ டூ அப்படியே கேன்சல் பண்ணால் இங்கே மைனஸ் ஒன்று சீக்குவல் டு எக்ஸ். எக்ஸோடைய வேல்யூ என்னன்னா மைனஸ் ஒன்று. Option A is the correct answer. அதே மாதிரி இந்த சம் பாருங்க, two by five power seven into two by five power minus four equal to two by five power two x minus three எனில் எக்ஸின் மதிப்பு காண்கன்னு கேட்டிருக்காங்க. இந்த சம்மை சால்வ் பண்ணி இதுக்கு ஆன்சரை கமெண்ட்ல போடுங்க.